வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். சரியும் சரியும் எதிர்பார்க்கப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. எங்க எழுபத்தி மூன்றாயிரம் சவரன் தொற்றுமோ அப்படிங்கிற அபாயமும் இருக்க வேளையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை திடீர்னு இந்த வாரத்தில் மிக கடுமையான சரிவை என்னைக்கோ ஒரு நாள் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை அதோட உச்சபட்ச விலையை தாண்டியே உயர்ந்துச்சுன்னு சொல்லலாம். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி பதினாலாக காணப்பட்டது. பத்து பைசா விலை உயர்ந்து நூற்றி பதினாலு ரூபாய் பத்து பைசாவாகவும், எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி பன்னெண்டாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை உயர்ந்து தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் எண்பது பைசாவாக காணப்படுது. ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் ஏற்றம் அடைஞ்சு காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ள வேலையில். அடுத்து இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி நாலாக காணப்பட்டது. கடைசியாக இருபத்தி ரெண்டு ரூபாய் மேற்கொண்டு உயர்ந்து ஒன்பதாயிரத்து அறுபத்தி ஆறாகவும், எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. நூற்றி எழுபத்தாறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நூற்றி எழுபத்தாறு ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. வரல இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறாக காணப்பட்டது. இருபது ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்தி முன்னூத்தி பத்தாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூத்தி இருபதாக காணப்பட்டது. மேலும் நூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட அறுபத்தி ஆறாயிரத்து நானூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக தான் இருக்க போகுது. அதே போல வரலாறு காணாத அளவுக்கு புதிய உச்சத்தை தொட்டு காணப்படுற காரணத்தால என்னைக்கு வேணாலும் திடீர்னு சரியா வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது இல்லை நானூற்றி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை இந்திய பங்குச்சந்தையானது நமக்கு மீண்டும் வந்து கடைசியாக எட்நூத்தி ஐம்பது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. கட இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய பங்குச்சந்தையானது நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு புள்ளிகளுக்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஒரு முக்கியமான ஆதாரமாக இருக்க போது. நேற்று அமெரிக்க பங்குச்சந்தை வர்த்தகம் ஏற்றத்துடன் நிறைவடைந்தது. ஆசிய பங்குச்சந்தைகளை பொறுத்தவரை டோக்கியோ, ஹாங்காங், ஷாங்காய் பங்குச்சந்தைகள் எழுச்சியிலும் அதே போல் சியோல் பங்குச்சந்தை உயர்வை நோக்கியே செல்கிறது. சர்வதேச சந்தைகள் சாதகமான போக்கு எதிரொலியின் காரணமாக இந்திய பங்குச்சந்தையும் ஏற்றம் கண்டு காணப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தை நமக்கு இன்று ஏற்றம் கண்டது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தில் தொடர்ச்சியான ஏற்றங்களின் மூலமாக நமக்கு மீண்டும் எழுபத்தி ஆறாயிரத்து எட்நூறு புள்ளிகளை தொட்டு காணப்படுகிறது. இது மேற்கொண்டு உயர்ந்து கொண்டே இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பங்குச்சந்தைகள் தொடர்ச்சியாக உயரும் போது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிய வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும்.